இந்த பகுதியிலே தென்னைக்காக அரும்பாடுபட்டிருக்கிறார்.
வாக்களிப்பீர் இரட்டை இலை சின்னத்திற்கு.
ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் பெற்றிருக்கின்ற கட்சிகளிலே பிரதானமாக இங்கே தமிழகத்தில் ஆட்சியில் இருக்கின்ற அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் அவர்களுடைய தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறார். அதே போல் பாரதிய ஜனதா கட்சி அகில இந்திய அளவில் செயல்படுத்தக்கூடிய நம்முடைய திட்டங்கள் பற்றி தேர்தல் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இருந்தாலும் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதியை பொறுத்தவரை என்னென்ன திட்டங்கள் நாம் செயல்படுத்தினால், அதாவது ஒன்று ஃபீஸிபிளாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் பெனிஃபிஷியலாகவும் இருக்கணும். அந்த மாதிரியாக தொகுதிக்கான ஒரு தேர்தல் அறிக்கையானது தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இங்கே இந்த தேர்தல் அறிக்கை இதில் சிவகங்கை பாராளுமன்ற தொகுதி முழுவதும் மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது குடிநீர் பிரச்சனை. பல பத்தாண்டுகளாக காவிரி உபரி நீர் கால்வாய் திட்டம், காவிரி குண்டாறு இணைப்பு திட்டமானது பேசப்பட்டு வருகிறது. எப்படி அத்திக்கடவு அவிநாசி திட்டம் பெருந்தலைவர் காமராஜர் காலத்திலிருந்து பேசப்பட்டு இப்பொழுதுதான் மாண்புமிகு முதலமைச்சர் திரு எடப்பாடியார் அவர்கள் அதை துவங்கி வைத்திருக்கிறார் பணி. அதுபோல பல பத்தாண்டுகளாக பேசப்பட்டு வந்திருக்கின்ற இந்த காவிரி குண்டாறு இணைப்பு திட்டம் 7000 கோடி ரூபாயில் திட்டமிடப்பட்டிருக்கிறது. ஆகவே இதற்கு மத்திய அரசின் உதவியோடு இந்த திட்டத்தை நாம் நிறைவேற்றி தருவது என்று நம்முடைய தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கிறோம். இதில் ஒன்று நீர் பற்றாக்குறை, ரெண்டாவது நீர் மேலாண்மை. சிவகங்கை பாராளுமன்ற தொகுதி முழுவதும் எல்லா பஞ்சாயத்துகளிலும் இந்த நீர் மேலாண்மையின் மூலமாக, ஏன்னா அது 5 லட்சம் ரூபாய் நீர் மேலாண்மைக்கு செலவு பண்ணி 1 கோடி ரூபாய்க்கு நெல் அதிகமாக உற்பத்தி செய்திருக்கிறார்கள். ஆகவே அந்த மாதிரியான திட்டங்கள் அவருடைய பரிந்துரை ஒன்று சொல்லியிருக்கார். இதில் நீங்கள் சேர்த்துக்கொள்ளணும். 58வது பாயிண்ட்டு, மதுரையில் சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் மாதிரியா இங்கே சிவகங்கையில் 150 கோடி ரூபாய்க்கு ஒரு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலுக்கான தேவை இருக்கிறது. ஆகவே இதற்கும் ஏன்னா இப்போ மாண்புமிகு பிரதமர் அவர்கள் வந்து அங்கே திறந்து வச்சிருக்கார். ஆகவே இதுவும் இங்கே அமைத்து தரப்படும். அம்பேத்கர் அவர்கள் தயாரித்து கையெழால் எழுதப்பட்டிருக்கின்ற கான்ஸ்டியூஷன் புக்கை படிக்கட்டும் கார்த்தி போன்றவர்கள். ஏன்னா முதல்ல அந்த புத்தகத்தை கான்ஸ்டியூஷன் ஹேண்ட் ரிட்டன் மேனுஸ்கிரிப்ட் அதனுடைய முதல் படமே எம்பெருமான் ராமன் படம் இருக்கு. டாக்டர் அம்பேத்கர் அவர்களுடைய கொள்கைகளுக்காக 32 திட்டங்கள் நிறைவேற்றப்பட்டிருப்பதை நாங்கள் ஏற்கனவே வெளியிட்டிருக்கோம். ஆகவே இந்த நீதிமன்றத்துக்கு போய் வந்து 18 தரம் வந்து கைது பண்ணாத கைது பண்ணாதன்னு கேட்டு வந்துருக்கனால கொஞ்சம் குழம்பி இருப்பாருன்னு நினைக்கிறேன் நான். ஆகவே let him study Doctor Ambedkar fully. அது மாத்திரம் இல்லை, டாக்டர் அம்பேத்கர் அவர்கள் ஆரியன் இன்வேஷன் தியரியை பற்றி என்ன சொல்லியிருக்காருங்கிறதே சொல்கிறேன் நான். The right place for the myth of Aryan invasion is the dustbin சொல்லியிருக்கார். இப்போ அவர் அதெல்லாம் விவாதிக்க தயாராக இருக்காரா? ஆகவே ஏதோ விஷயங்களை அறியாமல் பேசுவது என்பது சரியான முறை அல்ல. அதனால் let him first study Doctor Ambedkar's work. நான் படிச்சிருக்கேன் அதை. அதனால் முதல்ல கான்ஸ்டியூஷனில் டாக்டர் அம்பேத்கர் என்னவெல்லாம் சொல்லியிருக்காரோ அதை நீங்கள் முழுமையாக ஏற்றுக்கொள்கிறீர்களா என்பதை அவர்கள் சொல்லட்டும். அதனால் இப்பொழுது அம்பேத்கருக்காக யாரும் நீலி கண்ணீர் வடிக்க தேவையில்லை. அதாவது ப. சிதம்பரம் அவர்கள் மகனைப் போலவே அப்பாவும் இருக்காரோ அப்படிங்கிற சந்தேகம் வருது. ஒன்று, அவர் அற அமைச்சர்னு பேசியிருப்பதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். இவர் என்ன ஒன்றரை அமைச்சரா இவர் இருந்தது? இவர் 1984 தான் the downfall of Sivaganga constituency started. அதனால இதெல்லாம் பேசக்கூடாது. ஒன்று ராதாகிருஷ்ணன் அவர்களை இவர் எப்படி அந்த மாதிரி அவமானப்படுத்த போனீங்க? சரி, இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு அமைச்சர் யார்? அவங்க யார்? எந்த ஊரு? இங்கிருந்து போனவர், இங்கே பிறந்தவர், இங்கே படித்தவர், இங்கே வளர்ந்தவர். திருச்சியில் இருக்கிற சீதாலட்சுமி ராமசாமி காலேஜ் வந்து அலுமினி. அப்படி இருக்கும் பொழுது இவர் எந்த மாதிரி தமிழகத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கன்னு சொல்லலாம். ஆனால் அதுக்காக தான் இப்போ மெகா கூட்டணியே. ஏனென்றால் 40க்கு 40 வெற்றி பெறும் பொழுது தமிழகத்துக்கு நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம் congress கூட்டணியிலே கிடைத்த பிரதிநிதித்துவத்தை விட அதிகமான பிரதிநிதித்துவம் இங்கே கொடுக்கப்படும். அதனால நிச்சயமா எங்களுக்கு நாங்கள் வின் பண்ண ஒரு லோக்சபா எம்பிக்கும் அமைச்சர் பதவி கொடுத்தாச்சு. அதற்கு பிறகு நிர்மலா சீதாராமன் அவர்கள் இராணுவ அமைச்சராக, திருமதி இந்திரா காந்திக்கு பிறகு ஒரு பெண் இராணுவ அமைச்சர் இருக்கிறது இவங்க தான். அதனால் அதுவும் இல்லை மிக சிறப்பாக செயல்படக்கூடியவராக இருக்காங்க. அதனால இவர் அற அமைச்சர்னு பேசுறது it's highly condemnable. It shows Mister P Chidambaram's arrogance. I condemn his arrogance.
நான் கேட்கிறேன், மகாபாரதத்தில் மாமன் சகுனி, கோபாலபுரத்தில் மருமகன் சகுனின்னு சொன்னதை மறந்துட்டாரா? இல்லை கலைஞர் அவர்கள் என்ன சொன்னார்? ஸ்டாலின் என்னை கொலை செய்ய முயற்சித்தார்னு, வைகோ என்னை கொலை செய்ய முயற்சித்தார்னு. இப்போ அதெல்லாம் இன்னைக்கு அப்பாவை கொலை பண்ண முயற்சி பண்ணவரோட தோளில் கை போட்டு போடலாமா? என்ன கூட்டணி வச்சிருக்காங்க அவங்க? சரி, அவங்க கூட்டணியில் இருக்கிற யார் செல்வாக்கு உள்ளவர்கள்? இப்போ எல்லாருக்கும் பயமே அதுதான். இவங்க அகில இந்திய அண்ணா திமுக பாஜக கூட்டணியில் இருக்கின்ற எல்லா கட்சிகளும் செல்வாக்கு உள்ள கட்சிகள், வாக்கு வங்கி இருக்கின்ற கட்சிகள். அதனால இந்த கூட்டணியை பற்றி அவர் பேசுறது விரக்தியின் வெளிப்பாடு. திராவிட முன்னேற்ற கழக பொருளாளர் தானே திரு துரைமுருகன் அவர்கள் வீட்டில் கேஷ் பிடிபட்டுதா இல்லையா? அது சட்டவிரோதமா இல்லையா? அதுக்கப்புறம் அதுக்கு விளக்கம் கொடுங்க. மற்ற இடத்துல இல்லை, எடுக்கலை. ஆகவே உங்கள்கிட்ட எடுக்கப்பட்டிருக்கு. சும்மா வந்து எதிர்கட்சிங்கிறதுனால அவர்களை டார்கெட் பண்ணி நடக்கலை. தகவல் டெஃபினட் இன்ஃபர்மேஷன் பேசிஸில் ஆகும். ரெண்டாவது, இப்போ தேர்தல் நடக்கின்ற காலகட்டத்தில் வந்து எலெக்ஷன் கமிஷனோட கண்ட்ரோலில் தான் எல்லாம் இருக்குது. அதனால் இதில் அரசாங்கத்துக்கு எந்த ரோலும் கிடையாது. அதனால் அடிப்படையை தெரிந்து கொண்டு பேசணும். இல்லை அவர் ப. சிதம்பரம் அவர்கள் இதெல்லாம் சட்டம் தெரியாதவர்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் தெரிந்தாலும் மக்களை திசை திருப்புவது, பொய் பேசுவது என்பது அவருக்கு கைவந்த கலை. He is not only a recounting minister, he is a repeated liar. ஏன்னா போன பாராளுமன்ற தேர்தலில் பிரச்சாரத்தின் பொழுது ஒரு ஒரு இடங்களிலும் 100 நாள் வேலை செய்து கொண்டிருக்கின்ற தாய்மார்கள்ட்ட போய் மோடி பிரதமரானால் 100 நாள் வேலை திட்டம் நிறுத்தப்படும்னு பேசினார். ஆனால் அது 100 150 நாள் ஆச்சுல்ல. ஆகவே அவருக்கு எப்பொழுதுமே அது பழக்கம். அதனால let us not take him seriously.